ஹரி ஓம் மகா காளி. அடியனுடைய முன்ஜென்ம அனுபவம்னு ஒரு வீடியோ பதிவை அன்பர்கள் பலர் பார்த்திருப்பீர்கள். ஒரு பெரும் ரகசியத்தை அறிகிற பாக்கியம் அரிதாக சிலருக்கு கிடைக்கிறது. அப்படி ஒரு பெரும் பாக்கியத்தை மகாகாளி அடியனுக்கு வழங்கினாள். உன்னுடைய முன் ஜென்மாக்களில் நீ ஒரு காலகட்டத்தில் என்னிடம் ஏவல் தேவதையாக அரூப வடிவில் என்னுடைய ஆலயத்தில் தொன்றாற்றினாய் என்கிற ஒரு பெரும் ரகசியத்தை எனக்கு இந்த ஜென்மாவில் பரிமாறினாள். ஏதோ ஒரு ஜென்மாவில் அவளோடு இருந்த அந்த உறவும் பந்தமும் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எங்கோ எப்போ உழைத்த உழைப்புக்கு ஒரு வெகுமதியை அவள் இந்த ஜென்மாவில் அடியேனுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். அன்றைக்கு அரூபமாக இருந்து என்ன பணி செய்தோமோ அதுல ஒரு துளியளவு பணிகள் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பூமி முழுமையும் எண்ணற்ற குரல்கள், முகம் தெரியாத முன்பின் அறியாத எத்தனையோ அன்பர்கள் தங்களுடைய மன உணர்வுகளை இந்த சிறியவனோடு பகிர்ந்து கொள்கிற ஒரு நிலையில் மகாகாளி அனுமதித்து வைத்திருக்கிறாள். அப்படி ஒரு அழைப்பு அடியனுக்கு வருகிறது. எனக்கு எழுபத்தி ரெண்டு வயது ஆகுதுங்க. நானும் என்னுடைய மனைவியும் இருக்கிறோம், கூட எங்கள் அம்மா இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ தொண்ணூற்றி ரெண்டு வயதாகுது. ஆனால் ரொம்ப தேக ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னுடைய பிரச்சனையே அதுதான். எனக்கு ஒரு மகன் மகள் இருக்கிறா, எல்லாம் வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. நானும் என் மனைவியும் நாங்களும் வயோதிகத்தை அடைந்து விட்டோம். ஆனால் எங்கள் அம்மா என்ன செய்கிறாங்க, என்னை இன்னைக்கும் ஒரு சின்ன புள்ள மாதிரி தான் நடத்துகிறாங்க, பார்க்குறாங்க. தொண்ணூற்றி ரெண்டு வயதாகனாலும் அவங்களுக்கு ஐம்புலன்களும் ஆரோக்கியமாக இருக்குது. நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேங்கிறத அவங்க அனுதினமும் விட்டு விடாமல் கவனித்து கொண்டே இருப்பாங்க. என்னடா அம்பி, எங்கே என்ன காய் வாங்கிட்டு வந்தியா அப்படிம்பாங்க. மார்க்கெட்டு போயிட்டு வந்தா என்ன வாங்கினேன்? அது வெண்டைக்காய் புடலங்க பூசணி கீத்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வெண்டைக்காய் என்ன என்ன விலை சொல்கிறேன்? அது பாரு, பிஞ்சாக வாங்கணும், நீ எப்படி வாங்கியிருக்க பார்.
அப்படிம்பாங்க. எனக்கு நானே வயசானவன், பேரம்பேத்திய கொஞ்சனும், ஆனால் எனக்கு அந்த பாக்கியம் இல்லை, எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்க இங்கே வந்து செட்டில் ஆக போகிறதில்ல. ஆனால் அவங்களுக்கு எங்கள் வயசான என்னுடைய தாயாருக்கு நான் தான் புள்ள பேரன் எல்லாமே. இந்த வயசுலையும் என்னை திருத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு போய் வெளியில் காத்தாட்டமாக காம்பவுண்டுக்கு வெளியில் நின்று நடந்து பேசிட்டு வந்தால், யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த, சத்தமாக பேசிகிட்டு இருக்க, யாரு உன்னோட வேலை செஞ்சானே குணசேகரனா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லை, இவன் பேசுனா என்ன அதெல்லாம் கேட்குற, ஏன்டா என்கிட்ட சொல்லப்படாதா, நீ எதையாவது அது இதுன்னு அச்சி பிச்சின்னு ஏதாவது பேசி வைப்ப, எவனாவது உன்னிட்ட காசு கேட்பான், கடன் கேட்பான், நல்லவன் கெட்டவன்னு தெரியாமல் கொடுத்துட்டு அப்புறம் வரலன்னு நின்றுருப்ப அப்படின்னு என்றோ என்றைக்கோ நடந்த ஒரு செய்தியை சொல்லுவாங்க. ஆனால் மற்ற குடும்பம் மாதிரி கிடையாது. மாமியார் மருமக சண்டை நம்ம வீட்டில் இல்லை. சதா என்னை கவனிப்பதும் என்னை திருத்தம் செய்வதும் தான் அவங்க வேலை. சரி, அதோட விட்டுச்சா நான் வெளியில் போயிருக்கிற நேரத்தில் அனுதினமும் என் கூட பிறந்த ஒருத்தி இருக்காளே, அவள் பெங்களூரில் இருக்கா, அவளுக்கு ஃபோன் பண்ணுவாங்க டெய்லி நாலு வாட்டி, என்ன குழம்பு வச்ச, என்ன சாப்பிட்ட, என்னடி உன் தம்பி இன்னைக்கு வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தான், பிஞ்சிக்காயே வாங்க தெரியலடி, இன்னும் அவன் அப்படியே இருக்காண்டி, அசடாவே இருக்கிறான். இப்போ காலையில் போய் முடி வெட்டிட்டு வந்திருக்கிறான். நம்ம ப பழக்கத்தில் வீட்டில் பல முறை சொல்லியிருக்கிற, செவ்வாய்க்கிழமை விட்டாதரான்னு, சூரிய உதயத்துக்கு முன்பு முடி வெட்டணும்னு நம்ம சொல்கிறது உண்டா இல்லையா? இவன் பாட்டுக்கு லேட்டாக எந்திரிச்சு போய் வெட்டி இருக்கிறான், எனக்கு தெரியப்படாதுன்னு கொல்ல பக்கமாக போய் குளிச்சிருக்கிறான். என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு அவளுக்கிட்ட போய் சொல்லுவாங்க. அவர் இதை சொல்கிற போது ரொம்ப தேம்புறாரு, பொறுமுறாரு, ஆத்திரப்படுறாரு. எனக்கு எப்ப விடுதலை கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறார். இந்த வரம் கேட்கிற முறை இருக்க, பலர் பலவிதமான கோரிக்கைகள் தேவைகளுக்கு வரம் கேட்போர் உண்டு. சிலர் மரணத்தை வரமா கேட்பான், தனக்கல்ல தன் தாய்க்கு. என்னுடைய தாய்க்கு கதி எப்ப முடியும், நானும் என் மனைவியும் சேர்ந்தாப்புல ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா முடியலையே. வருஷத்துல ஒரு மாசம் பொண்ணு வீட்டுக்கு போவா, அந்த ஒரு மாசம் எங்களுக்கு ஒரு வசந்த காலமாக இருக்கும், பொற்காலமாக இருக்கும். எங்கள் வாழ்வில் அன்றைக்கு நாங்கள் இஷ்டப்பட்ட மாதிரி வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏதோ நான் வேலைக்கு போனேன் வந்தேன் எதுவும் தெரியல, இப்போ இப்படி இருக்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, எங்கள் அம்மாவை பற்றி சொல்கிறேன்னு பெத்தவ தான் நீங்கள் தாய் பெருமையை ரொம்ப ஒசத்தி ஒசத்தி பேசுகிறீங்க, உங்கள்கிட்ட இப்படி சொல்லப்படாது. என்ன பண்ணுறது, என்னுடைய தாய்க்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசாகுது, எல்லாம் பார்த்துட்டா அனுபவிச்சுட்டா. எங்கள் அப்பா போய் இருபது வருஷம் ஆகுது, எப்போ பகவான் கூப்பிடுவான் சொல்லுங்க அப்படிங்கிறார். அவருடைய தவிப்பும் போராட்டங்களும் அவங்க அம்மா சொல்றது மாதிரி அவர் ஒரு குழந்தை என்பதை அடியன் உணர முடிகிறது. முன்பின் தெரியாத ஒருவரிடம் மனம் விட்டு இந்த கருத்துக்களை அவர் கேட்கிறார், சொல்கிறார். அடியன் வழக்கமாக சொல்கிற ஒரு வாக்கு, உன் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் மகா காளியிடம் விண்ணப்பி செய். அறிவும் மகா காளி என்கிற அந்த மந்திரத்தை சதா உச்சரி, ஜபம் செய். உன்னுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும், உன்னுடைய வலி வேதனை எதுவாக இருந்தாலும் அவளுக்கு போய் சேரும். எங்கோ ஒரு இடத்திலிருந்து நீ கூப்பிடுகிற குரல் அவள் காதில் விழும். நீங்க காளிகிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு அடியேன்னு சொன்னேன். அதை ஒரு தேவ வாக்காகவும் பெரும் கிடைப்பதற்கரிய பிரசாதமாகவும் அவர் ஏந்தி கொண்டவர். கண்டிப்பா சேரும் சுவாமி, நான் இன்றையிலிருந்து அதை தான் உச்சரிப்பேன். என்னுடைய பூஜா முறைகள் வேறு, நான் வேற ஒரு சுவாமியை வந்து தீட்சை வாங்கியிருக்கிறேன், அந்த நாமம்தான் என் நாக்கில் வரும். ஆனால் நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் சொல்கிறேன். ஒரு பெரிய ஒரு அதிசயம், அற்புதம், ஆச்சரியம் நடந்து போகிறது அவருடைய வாழ்க்கையில். அனுதினமும் அடியனுக்கு வந்து ஒரு நமஸ்காரம்னு காலையில் ஒரு மெசேஜ் அனுப்புவார். அதை பார்ப்பேன், பதில் அனுப்ப மாட்டேன். ஒரு நாள் வந்து அவர் ஒரு ஆடியோ அனுப்புனார், என்னுடைய தாயார் மறைந்து விட்டார் அப்படின்னு. இது அனுப்பியது இந்த கோரிக்கையை கேட்ட ஒரு நான்கு மாதத்தில் நடந்து போச்சு.
அவர் வந்து மறைந்து விட்டார். நான் விரிவாக மற்றொரு நேரம் பேசுகிறேன், நீங்கள் அவங்க ஆத்மா சாந்தி பெற நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு அனுப்பியிருக்கார். அது வந்து அந்த அவருடைய ஆடியோ கேட்கிற போது சரி ஏதோ அம்பாளினுடைய சித்தம். அவர் அடியனோடு மிக உருக்கமாக பேசுகிற போதே அவ காதில் விழுந்துட்டு போல இருக்கு. சரி, ஏன் இந்த பாடுபடுறான் இவன், இவ்வளவு தேம்புறான், கண்ணீர் சிந்துறான், லட்சத்தில் ஒருத்தனுக்கு ஏற்படுற கோரிக்கையாக இருக்கு. சரி, அவளும் வயோதிகத்துக்கு வந்து விட்டா அப்படின்னு சாந்தமான முறையில் அழைச்சிக்கிட்டா. என்னப்பா நடந்ததுன்னு அப்புறம் அவர் வந்து அந்த சடங்குகள்லாம் பூர்த்தி பண்ண பிறகு பேசுகிற போது சொன்னார், நல்லா தான் இருந்தாங்க, சடனாக வந்து ஏதோ படபடப்பாக இருக்குது, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னாங்க, வேர்த்துது. உடனடியாக ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போவோம்னு முயற்சி பண்ணுகிற போதே பிராணன் பிரிந்து விட்டதுன்னார். ஆக அந்த அம்மாவுக்கும் ஒரு எந்த துன்பமும் இல்லை, நல்ல விதமாக போயிட்டாங்க. அதன் பிறகு அவர் எப்படி அந்த விஷயங்களெல்லாம் ப பத்து எல்லாம் சிறப்பாக பண்ணி முடித்து விடு விடு விடுன்னு ஒரு பெரும் விடுதலையை பெற்றுவிட்டவரை போன்ற ஒரு பெரும் மகிழ்ச்சியும் குதூகலிப்பும் அவருடைய நடைமுறைகள்லையும் வார்த்தைகள்லையும் அதன் பிறகு எதிரொலிக்க ஆரம்பித்தது. ஒரு சாமானிய மானுடனுடைய உணர்வுகளை அவரிடம் பார்க்கிறார். எந்த ஒரு தாயை இழந்தோங்கிற ஃபீலே அவர்கிட்ட இல்லை. ஒரு சந்தோஷ உணர்வு நேரடியாக வாயால் சொல்லலையே ஒழிய உணர்வுகளால் பகிர்ந்து கொண்டார். இன்னொரு இடத்துல ஒரு அம்மா பேசுவாங்க. அந்த அம்மா வீட்டில் மாமியார் நூறை நெருங்கி கொண்டிருக்கிறாங்க. ஒரு நாற்பது கிலோக்குள்ள எடை வெயிட்டு, எலும்பும் தோலுமா இருக்காங்க. ஆனால் அவங்க வேலையை அவங்க செய்து கொள்கிற அளவுக்கு ஆரோக்கியம் இருக்குது. மருமகளுக்கு எழுபத்தி ரெண்டு வயதுக்கு மேலே ஆயிட்டு, பையனுக்கு எண்பது வயதை நெருங்கி விட்டது. அந்த அம்மா அடியனோடு பேசுகிற போது, எண்பது வயதாவதுங்க என் ஆத்துக்காரருக்கு, இன்னமும் அவருக்கு அம்மா தான், அம்மா அம்மா அம்மா. அது பாருங்க, அந்த அம்மா வந்து இன்றைக்கும் நான் வந்து எனக்கு எழுபத்தி ரெண்டு வயதாகி விட்டது, இன்னைக்கு நேற்று கல்யாணம் ஆகி வீட்டுக்கு மாட்டு பொண்ணாக வந்த மாதிரி தான் அவங்க என்ன பார்க்குறாங்க, நடத்துகிறாங்க.
என்ன பண்ண சொல்கிறீங்க, எங்கள் வயோதிகம் இப்படியே போயிடுச்சு, அவங்களுக்காகவே வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு அலுப்பும் சலிப்பும் அவங்க கொடுப்பாங்க. பல இடங்களில் நீண்ட ஆயுளோடு இருக்கிற வயோதிகர்கள் இருக்காங்கல்ல, அதில் ரெண்டு விதம் இருக்கு. அவங்களால ஒரு பெரிய பொருட்செல்வம், பெரும் வருவாய் வருகிறது, ஓய்வூதியம் வருகிறது, சொத்து பத்து இருக்கு, அதுக்கு ஒரு கணக்கு வேற. அவங்க நமக்கு ஒரு தொங்கு சதையாக இருக்கிறாங்க, சுமையாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கணக்கு. இந்த வயோதிகர்கள் என்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது வந்து சங்க காலத்திலேருந்து ஒரு பெரிய நீண்ட நெடிய பயணம் உண்டு. அதுக்கு முதுமக்கள் தாலின்னு ஒன்று வச்சிருந்தான், அகழ்வாயுல கிடைத்தது. என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட வயதை கடந்து விட்ட நிலையில அவர்களை ஒரு பெரும் பானையில் வைத்து அடைத்து பூமியில புதைத்து விடுவார்கள். ஜப்பான்ல வந்து ஒரு அரசர் என்ன பண்ணியிருக்கிறான், வயதானவர்கள்லாம் பிடிச்சி கொண்டு போய் காட்டில் விட்டுருன்னு இருக்கான். அது ஒரு திரைப்படமாக கூட வந்தது. அதனால என்ன செய்வானுங்கெல்லாம், அந்த அரசப்படையினர் வந்து வீடு வீடாக பரிசோதிப்பாங்களாம். தங்கள் வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிகள் எல்லாம் பரனில் எடுத்து கொண்டு போய் வச்சு ஒளி வைக்குமா அந்த வீட்டு பேர குழந்தைகள், அப்படியாக போகும். இந்த வயோதிகர்கள் என்கிற இந்த ஒரு பிரச்சனை இருக்க, தன் வீடு தன்னுடைய சந்ததிகள் உற்றார் உறவினர்கள் என இருந்தாலும் வீட்டுக்கு வந்த விருந்தாடி விரைந்து புறப்படலைன்னா அந்த மதிப்பு மரியாதை எப்படி குறையுமோ. ஒரு விருந்தாடி வீட்டுக்கு வராரு, நீங்கள் மதுரையில் இருக்கிறீங்க, சென்னையில் இருக்கிறீங்க, ஒரு கல்யாணம் விஷயமா வந்திருக்கிறேன்ப்பா, ராத்திரி ஊருக்கு போகணும், டிக்கெட் போட்டு வந்திருக்கிறேன், அப்படியே உங்களையும் பார்க்கணும்னு வந்திருக்கிறேன்னு ஒருத்தர் வராரு. ராஜ மரியாதையாக இருக்கும். வராத மாமா வந்திருக்கிறார், சித்தப்பா வந்திருக்கிறார், பெரியப்பா வந்திருக்கிறார், என்ன நீங்கள் வந்ததும் ஒரு நாளில் கிளம்புறீங்க, ஏன் அப்படி என்ன அவசரம், வெந்நீரை ஊற்றிட்டு வரீங்க, ராத்திரியே டிக்கெட்டு போட்டிருக்கிறீங்க, ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாமேம்பாங்க. ரெண்டு நாள் இருக்கிற மாதிரி வந்திருக்கேன்னு வந்த உடனே சொன்னார்னா, வந்தது கல்யாணத்துக்கு தானே, ராத்திரியே கூட கிளம்பலாமேன்னு மனசுக்குள்ளே நினைக்கிற காலம் இது. வந்தவர் எனக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் விஷயமா வந்திருக்கிறேன், வக்கீல் போட்டு இழுக்கிறான், ரெண்டு வாரம் தங்க இருந்து முடிச்சுட்டு போயிடுங்க அப்படிங்கிறான். அப்படின்னு சொன்னால் மூணு நாளைக்கு அப்புறம் அந்த உபசரிப்புலையும் பராமரிப்புலையும் கொஞ்சம் பதம் குறைந்து விடும். நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி அவரை நடத்தலாமேன்னு எல்லாரும் எண்ணுவாங்க. மாமா தானடா, அவர் இதை தப்பாக நிற்க மாட்டார், மாமா பேப்பர் வாங்க போகும்போது ரெண்டு பால் பாக்கெட்டு வாங்கிட்டு வர சொல்லிடு அப்படின்னு வந்த விருந்தாடிக்கு வேலை கொடுப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஒரு வீட்டில் விருந்தாடியாக தங்குறவங்க கதி மாதிரி தான் மானுட வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட ஆயுளுக்கு மேல் தங்குகிற போது தன்னுடைய சந்ததிகளாலேயே எப்போ ஊருக்கு போவீங்கன்னு கேட்கும்படியான நிலை ஏற்பட்டுகிறது. இது இன்னைக்கு இல்லை, ஆதி காலத்திலேருந்து இந்த அமைப்பு இருக்கு. அது ஆதி காலத்தில் சமண மதத்தில் இருக்கிற பெரும் வயோதிக நிலையில் இருக்கிறவர்கள் ஒரு பருவத்துக்கு மேலே வடக்கிருத்தல் என்று சொல்லி உண்ணா நோம்பிருந்து உயிர் துறக்கிற சம்பிரதாயங்களை கூட பின்பற்றி இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பேசுகிற போது ரொம்ப ஜாக்கிரதையான உணர்வுகளோடு அடியேன் உங்களோடு இந்த விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறேன். அப்பா உயிர் போகிறது வர்றது நம்ம கையிலையா இருக்கு, நீ சொல்கிறத பார்த்தா இதை முடிச்சிட்டு கிளம்புங்கிற மாதிரி சொல்றியே அப்படின்னு தோணிடும். அப்படி சொல்லலை. ஒரு வயதுக்கு மேலே வாழணும்னு என்று நினைக்கிற போது அப்படி வாழ ஆசைப்படுகிறவர்கள் பெருகுவது வரமல்ல சாபமாக மாறிக்கொண்டிருக்கிறது. வணிகமயமாக்கப்பட்ட வாழ்க்கை முறையில சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற யாவரும் பந்த பாசங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லா இடங்களிலும் லாப நஷ்ட கணக்குகளோடு பழக ஆரம்பித்து விட்டார்கள். அப்பாவால் என்ன பிரயோஜனம், அம்மாவால் என்ன பிரயோஜனம், தாத்தாவால் என்ன பிரயோஜனம், இப்போ இவர் இருந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து விடுகிறது. இந்த விஷயம் எப்படி மாற வேண்டும்? நம்ம வாழ்நாளில் முப்பது வயதுக்குள்ள திருமணத்தை சந்திக்க வேண்டும். அறுபது வயதுக்குள்ள நம் சந்ததியர்களை கரையேற்றி விட வேண்டும். எண்பத்தி நான்கு வயது ஒரு மனித ஆயுளோடு தீர்க்காயுளோடு இருந்தால் நூற்றி ஆயிரத்தி எட்டு பிறைகளை அவன் வாழ்வில் கண்ட பேரருளை பெற்று விடுகிறான். ஒரு வருடத்துக்கு பனிரெண்டு பௌர்ணமி, எண்பத்தி நான்கு வருடங்கள் ஆயுளோடு இருந்த ஆயிரத்தி எட்டு பௌர்ணமிகளை அவன் தரிசித்த பாக்கியவான்.
அந்த ஆயுள் சரியான ஆயுள். இன்றைக்கு வைத்திய முறைகள்னால ஆயுள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குடும்பங்களிலிருந்து உணர்வுகளற்று பிரிந்து கிடக்கிறார்கள். வய வசதியும் வைத்திய முறைகள்னாலும் ஆயுள் வளர்கிறது. ஆனால் பராமரிப்பவரோ அன்பு செலுத்தக்கூடியவர்களோ இல்லாத பொழுது அது நரக வேதனையை நாளும் தரக்கூடியதாக வயோதிகர்களுக்கு அமைந்து விடுகிறது. எத்தனையோ வயோதிகர்கள் வீட்டிலிருந்து வெளியில கிளம்பிடுறாங்க, வீட்டை துறந்து ரோட்டுக்கு வந்து விடுகிறார்கள். எங்கேயா கோயில் குளத்தில் உட்காந்து கையேந்திக்கலாம், என்னத்துக்கு விடு, ஏன் அவங்களுக்கு பாரமாக இருக்கணும் நினைக்கிறாங்க. வசதி உள்ளவங்க தாங்களே முதியோர் இல்லங்களுக்கு நகர்ந்து விடுகிறார்கள். நம்முடைய வாழ்வுல வாழ்க்கைக்கான தத்துவம் என்ன, வாழ்வு வந்ததுக்கான நோக்கம் என்ன, இத்தகைய சூட்சமங்களை எவர் ஒருவர் வாழ்வில் தொடக்க காலத்தில் விரைந்து அறிகிறாரோ அவருக்கு கடமைகள் நிறைவேறியதும் அழைப்பு சரியாக கிடைத்து விடுகிறது. என்னுடைய கடமைகளை நான் நிறைவு பண்ணிவிட்டேன், இனி இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. பகவான் சீக்கிரம் கூப்பிட்டா நான் போயிடுவேன், அவன் அழைப்புக்காக காத்திருக்கிறேன். இந்த சொல்லை உதிர்க்கக்கூடியவர்களுக்கு பகவானுடைய அழைப்பு கிடைக்கிறது. தன்னுடைய பந்த பாச உணர்வுகள், ஆசாபாசங்கள் இவையெல்லாம் மாயைகளால் நம்மை சூழ்ந்து கிடக்கிற சிக்குகள் என்பதை எந்த மானுடன் தன்னுடைய வயோதிகத்தில் அறுபது வயதை கடந்து நரை பிறை மூப்பு என்கிற நிலை வருகிற போது இந்த உண்மைகளை அறிந்து விடுகிறானோ அவனுடைய வாழ்வு முடிகிற போது ஆனந்தமான ஓர் பயணமாக சிறப்பாக நிறைவை சந்திக்கிறது. நரை திரை மூப்பை வென்று விட்டேன், எனக்கு மயிர் வெளுத்தால் சாயம் பூசுவேன், மயிரே விழுந்து விட்டால் விக்கு வைத்துக் கொள்வேன், எல்லாவித ஜோடனைகளையும் செய்து கொண்டு நான் என் வாழ்வோடு போராடி ஆயுளை நீட்டிக்க முயற்சிக்கிறேன்னு சொல்றான்ல. சாவு எனக்கு சீக்கிரம் வராதுங்க, நான் ரொம்ப காலம் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்து ரொம்ப ஃபிட்டாக வச்சிருக்கிறேன், எனக்கு எப்பயும் அறுபது வயசு தான் கணிக்க முடியும், காலையில் எழுந்திரிச்சோடனே வாக்கிங் போகிறேன், அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன்னு சொல்கிறான்ல. அப்படியான ஆசை ஏக்கத்தோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கையில் ஒரு துயரம் நடக்கிறது. எல்லாருக்கும் இல்லை, நூற்றுல பத்து பேருக்கு.
ஆ ரொம்ப ஆசைப்படுறா. அவன் இருக்க அவன் சந்ததியை தூக்கிடுறான். தான் இருந்து ஒரு துயரத்தை தன் கண்ணால் பார்க்க வேண்டிய நிலை கொடுக்கப்படுகிறது. எப்பயும் என்ன நினைக்கணும் மானுடர்கள், திருமணம் பந்தம் முடித்தோம், குழந்தை பேறு சந்தித்தோம், அவர்களை அடுத்த தலைமுறையாக உருவாக்கி கொடுத்தோம், அவர்களுக்கு முன்பாக முந்திக் கொள்கிற ஒரு பேரும் பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ முன்பாக நாம போயிடணும், நாம இருந்து அவங்க போயிடக்கூடாது. அதனால எனக்கு பெரும் ஆயுள் வேண்டாம்பா, என் கடமைகள் பூர்த்தியான பிறகு சிறப்பாக என்னை அழைத்துக்கொள், முறைப்படி வரிசைப்படி முதலில் போவது நானாக இருக்கட்டும். நம்மளுடைய இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய இல்லற பத்தினிகள் என்ன ஆசைப்படுவாங்க, கணவன் இருக்கும்போதே நான் போயிடணும், சுமங்கலி பாக்கியம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்? அது ஒரு உயர்ந்த காரணம். எந்த குற்றம் குறையும் இல்லாமல் பரிபூர்ணமாக பாதுகாப்பாக நம் பயணம் நடந்து விடும்.
போய் பிள்ளைகிட்ட
எமன் நிற்கணும், பொண்ணுகிட்ட நிற்கணும், ஏதோ ஒரு இடத்துல சீனு சொல்லுக்கு ஆளாயிடக்கூடாது, நம்ம வந்து கொஞ்சம் அலட்சியமாக நடத்திடக்கூடாது அப்படின்னு ஒரு உணர்வு.
அங்க.
கணவன் இருக்கிற போது அவன் எப்படியும் கொண்டாடுவான். அவன் வான்னு சொன்னாலும் அமிர்தந்தான், வாடின்னு சொன்னாலும் அமிர்தந்தான். அது இல்லறத்தினுடைய ஒரு உன்னத நிலை. அது கணவன் மனைவி பந்தத்துக்குள்ள எல்லாம் கலந்து கிடக்கிற ஒரு அம்சம். அதனால என்ன சொல்லுவாங்க, பா என் பயணத்தை நீ இருந்து முடிச்சு கொடுத்துட்டு போயிடு, நீ போய் நான் இருந்து எப்படி இருக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. முன்ன போகணும்னு ஆசைப்படுற ஒரு சம்பிரதாயத்தை கூட நம்ம தர்மங்கள் போதித்திருக்கு. நீ முன்ன போ அப்படின்னு. இதை இப்போ கேட்டால் இப்போ இருக்கிறவன் என்ன சொல்லுவான், இது பெண்ணடிமைம்பான். இப்போ ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே வந்த வளர்ந்திருக்கிற எதிர்நீச்சலான சிந்தனை போக்குகள் எத்தனையோ கற்றுக் கொடுத்துருக்கு. அந்த சிந்தனா போக்குகள் தான் கொண்டு போய் இன்னைக்கு முதியோர் இல்லத்திலே வைக்கிது. அதனால நம் வாழ்வுல என்ன ஆசைப்படணும், நூறு வயசு இருக்கிறேன், நூற்றி இருபது வயசு இருக்கிறேன், இரநூறு வயசு இருக்கிற அவசியமே இல்லை. என் கடமைகள் யாவும் சரிவர நிகர் நடத்தி கொடுத்து விட்டேன். இனி நான் தெய்வத்தின் பாத கமலத்தில் போய் இரண்டரை கலக்கணும், ஒரு உயரிய நிலைக்கு நான் முன்னேறி போகணும். இந்த உலகம் ஒரு மாயை என்பதை நான் உணர்ந்து கொண்டு விட்டேன்.
மாயையினுடைய பிடிகளிலிருந்து நான் என்னை விடுவித்து கொண்டு விட்டேன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஞானத்தை பெற்று அந்த ஞானத்தின் மூலமாக மரணத்தை சந்திக்கணும். அந்த சந்திப்பு தான் சரியானது. ஐசியூவில் வச்சு அங்கே வச்சு இங்கே வச்சு எப்படியாவது கிளப்பி கொடுங்க, காப்பாற்றி கொடுங்க, இழுத்துக்கிட்டு இருக்கு வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு இறுதி நிலை போராட்டம் இருக்கக்கூடாது. முதிர்ந்த கனி மரத்தின் காம்பிலிருந்து தானாக கலண்டு விழுவதைப் போல இலகுவாக ரசனையாக விலகி கொள்ளணும். சரி, இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? கடமைகள் நிறைவடைந்த பிறகு போதும் என்ற மனம் பொன் செய்யும். மன நிலையில உண்மைகளை உணர்ந்து கொள்ளணும். இருந்துகிட்டே இருக்கலாம். ஆசை என்று ஒன்று இருக்கும் வரை இருந்து கொண்டே இருக்கும். ஒரு காலகட்டம் வருக வர்ற ஒவ்வொன்றையும் இயற்கையை குறைக்குது. பல்ல குறைக்குது, கண்ணை குறைக்குது, செரிமானத்தை குறைக்குது, நடையை குறைக்குது, நடமாட்டத்தை குறைக்குது, எல்லாம் குறைத்து கொண்டிருக்கிறது. இவன் என்ன பண்றான்? எல்லாத்துக்கும் ஊன்றுகோல் கொடுத்து கொடுத்து நிமித்து கொண்டே வருவான். அத்தனையும் துன்பத்தில் வந்து முடியும். அந்த இயற்கையின் நடைமுறைகளோடு மனதை இரண்டர இணைத்து என் கடமைகள் நிறைவடைந்ததுப்பா, இனி உங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கணும். நான் தெய்வ சந் சிந்தனையில் என்னை மூழ்கி கொண்டிருக்கிறேன், ஞானத்தை உணர்ந்து கொண்டிருக்கிறேன். இல்லற வாழ்வில் இருந்தாலும் துறவரம் போல் என்னுடைய வாழ்வை நான் பரிபூர்ணமாக பரிசுத்தமாக மாற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு என்னத்துக்கு வயசானவனுக்கு இந்த டை, இந்த விக்கு, இந்த மேக்கப்பு, இந்த வெட்டி பந்தா? என் வயதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், வயதானவன் என்பதை நான் கொண்டாடுகிறேங்கிற மனசு ஒருத்தனுக்கு வரணும். வயச வயசாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்கிறவனுக்கு பலவிதமான நிஜ தரிசனங்கள் கிடைக்கப்பெறும், தெய்வ தரிசனங்கள் கிடைக்கப்படும். உண்மையோடு ஒன்றிணைந்து வாழணும். ரொம்ப பேருக்கு அது செய்யறதில்லை. பொய்மையான வாழ்வோடு கலந்து கிடக்கிறான். தனக்கு ஆயிரத்தெட்டு சீக்கு இருக்கும், வெளியில சொல்லுவான், ஏ ஒரு ப்ராப்ளம் இல்லையே சார், நல்லா நான் பாருங்க எவ்வளோ ஃபிட்டாக இருக்கேன்ப்பான். என்னத்துக்கு இந்த பொய்? எனக்கு இத்தனை உபாதைகள் இருக்கிறது, போராட்டி போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் கடமைகள் பூர்த்தியாகி இருக்கிறது. பூர்த்தியானதும் பகவானிடம் விண்ணப்பம் வைப்பேன், நல்ல நிலையில என்னை நீ கூப்பிட்டுக்கணும்பா, என் பொருட்டு யாரும் சிரமப்படக்கூடாது அப்படின்னு கேட்கிற ஒரு தைரியம், ஒரு சக்தி, ஒரு உயர்வு ஒருவனுக்கு கிடைக்கணும். அது கூட மானுட அழகு. மானுட வாழ்க்கையில வைத்தியத்தினால ஆயுள் வளர்ந்தாலும் விஞ்ஞானம் என்ன சொல்லுது, ஆயிரம் வருஷம் வாழ வச்சோம்னா கூட ஒரு நாள் அவனுக்கு அது வந்து அலுத்து போகும், போர் அடிக்கும், தற்கொலை செய்து கொள்வான்னு தான் சொல்லுது, அனுமானிக்குது. என்ன செய்ய முடியும்? மறுபடியும் மறுபடியும் ஒரே மாதிரி வாழ்வியலை சந்தித்து கொண்டு வாழ்க்கை நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கும். வருடந்தோறும் பனி அடிக்கும், புயல் அடிக்கும், மழை அடிக்கும், வெயில் அடிக்கும், மாற்றி மாற்றி மறுபடியும் மறுபடியும் இந்த சுழற்சியில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். போதும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான நிலை அவனுக்கு ஆயுசு விஞ்ஞானம் கொடுத்தா கூட ஒரு நாள் தானாக வந்துடும், தன்னையே மாய்த்து கொண்டு விடுவான். இயற்கையை இயற்கை போக்கில் நாம் அனுபவிப்போம், வாழ்வோம். நெடுநீண்ட ஆயுளுக்கு ஒரு பொழுதும் ஆசைப்பட வேண்டாம். கடமைகள் பூர்த்தியானதா ராமா கிருஷ்ணா சிவா என்று இஷ்ட தெய்வத்தின் பாத கமலத்தில் இடம் தேட நாம் தொண்டு செய்வோம், தொடர்ந்து செய்வோம். அதற்கான யோகத்தையோ அதற்கான ஞானத்தையோ தேடுவோம். ஹரி ஓம் மகா காளி.